ராவண மனசு நேயர்களுக்கு வணக்கம். இந்த எபிசோடில் நம்ம தனுசு ராசியோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எப்படி இருக்க போகுதுங்கிற விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி த தனுசு ராசியோட கேரக்டர்ஸ் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துக்குவோம். தனுசு ராசி அப்படிங்கிறவங்க நீதி, நேர்மை, நியாயம்னு வாழக்கூடியவங்க. இப்போ ஒரு சில ராசிக்காரங்கள்ட்டலாம் நீங்கள் போயிட்டு அவங்க கையில் ஒரு நூறுரூவா இருக்குது அப்படின்னா, சார் நீங்கள் நூறுரூவா கொடுங்க சார், நான் இரநூறுவா கள்ள நோட்டாக கொடுக்குறேன் சார், இல்லை ட்ரேடிங்கில் போட்டு உங்களுக்கு காசு எடுத்து கொடுக்குறேன் சார், இல்லை உங்களுக்கு இப்படி ப்ராஃபிட் பண்ணி தரேன் சார் அப்படின்னா நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் பேசி அவங்க அக்செப்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. ஆனால் தனுசு ராசி அப்படின்னா ரொம்ப செக்யூர்டான பர்சனாலிட்டிங்க. அந்த நூறுரூபா கிடைச்சா கூட அந்த நூறுரூவாயை ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. எனக்கு இந்த எக்ஸ்ட்ராலாம் வேணாங்க, நான் டெபாசிட்டில் போட்டு பேங்க் எனக்கு ஆறு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுத்தா கூட போதுங்க, ஏழு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுத்தா போதுங்க, அது எனக்கு போதுங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயங்குறவங்க, ரிஸ்க் எடுக்காதவங்கன்னு கூட சொல்லலாம். அடுத்தவங்க முன்னாடி இந்த அதிக இதுக்கெல்லாம் ஆசைப்படாமல் நீதி, நேர்மை, நியாயம், நம்ம அடுத்தவங்களுக்கு ரோல் மாடலாக வாழணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க தனுசு ராசி. அப்புறம் இவங்க வந்து ரொம்ப நீங்கள் எது சொன்னாலும் நம்பக்கூடிய கேரக்டருங்க. வெள்ளைக்காக்கா பறக்குதுன்னா ஒத்துப்பாங்க, யானை முட்டை போடுதுன்னா ஒத்துப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் எது சொன்னாலும் ரொம்ப மனசு ரொம்ப சாஃப்டான ஒரு மனசு, ரொம்ப எளிமையான மனசு, ஈஸியாக ஏமாற்றக்கூடிய மனசு, இதெல்லாம் வந்து தனுசுக்காரியா தனுசுக்காரர்களுக்கு சொந்தமான ஒரு விஷயம். அதே மாதிரி கோவில் தர்மகர்த்தா, இந்த அன்னதானம் வழங்குறது, அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறது, ஒரு கல்யாண வீடு, ஒரு சாவு வீடு, எந்த வீட்டில் போனாலும் தான் முதன்மையாக இருந்து எல்லா வேலையும் எடுத்து செய்கிறது, இதெல்லாம் செய்யக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து இவங்க அடிக்டே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு தான தர்மம் பண்ணுறாங்க. ஒரு சில பேர் வீடியோ கேம் அடிக்டாக இருப்பாங்க, ஒரு சில பேர் ட்ரக் அடிக்டாக இருப்பாங்க, ஒரு சில பேர் லவ்வுக்கு அடிக்ட் அடிக்டாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றுத்துக்கு அடிக்ட் ஆகும்போது தான தர்மம் பண்ணுறதுக்காகவே அடிக்ட் ஆகிறவங்க, அதை வச்சு சந்தோஷப்படுறவங்க, அதுதான் தான் வாழ்க்கையோட முதன்மையான ஒரு விஷயம். அடுத்தவங்களை நல்ல நிலை கொண்டு போய் விடுறது தான் முதன்மையான விஷயம், அடுத்தவங்களுக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கிறது முதன்மையான விஷயம் நினைக்கக்கூடியவங்க தான் அந்த தனுசு ராசிக்காரங்க. அட் the same time இவங்களுக்கு ஒரு சின்ன கர்வம் கூட இருக்கும். நமக்கு எல்லாமே தெரியும், நாம் வந்து எல்லாரோடையும் ஒரு சிறந்தவர், நம்ம வந்து எல்லாருக்கும் ரோல் மாடலாக இருக்கிறதுக்கு தகுதியானவர்களோடு கர்வம் கூட இவங்க கிட்ட இருக்கும். ஸோ அது பேஸ் பண்ணி இவங்க செய்யக்கூடிய ஆர்கியூமெண்ட்டு சம்டைம் இவங்களுக்கு பிரச்சனையாக கூட மாறலாம். ஆனால் வம்பு தும்புக்கு அதிகம் போகாதவங்க, கோர்ட்டு கேஸு படி அதிகம் ஏறாதவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க தான் அப்படின்னு சொல்லலாம். வாங்க, இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். வருஷ பரப்பு பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாதம் வரைக்கும், மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி வரைக்கும் சனி வந்து உங்கள் தனுசு ராசிக்கு மூணாம் இடத்துல தான் இருக்கிறாரு. ராகு நாலாம் இடத்துல இருக்கிறாரு. உங்களோட லக்னாதிபதியான குரு வந்து எங்கே இருக்கிறாரு அப்படின்னா ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. கேது வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. இது வந்து தனுசு ராசியோட பேஸ் மெயினான ஜாதக க கிரகங்கள் இருக்கக்கூடிய ஜாதக கட்டமைப்புன்னு சொல்லலாம். ஸோ இப்போ மார்ச் மாதத்துக்கு அப்புறம் நம்ம சனி பகவான் எங்கே போக போகிறாருன்னா உங்களோட நாலாம் இடத்துக்கு போவார். ரெண்டு மூணுக்கு அதிபதியாக இருக்கிற சனி சனி பகவான் உங்களோட நாலாம் இடத்துக்கு போவார். ஒன்றுக்கும் நாலுக்கும் அதி உங்களோட அதிபதி ப்ளஸ் நாலாம் அதிபதியான குரு பகவான் உங்களுக்கு மே மாதம் ஏழாம் இடத்துக்கு போகிறாரு. ஒரு மார்ச் மாதத்துலேருந்து மே மாதம் வரைக்கும், மார்ச் கடைசி அந்த ஏப்ரல் ஒன்று முப்பத்தஞ்சு நாற்பது நாள் வந்து இந்த ராகுவும் சனியும் சேர்ந்து நாலாம் இடத்துல இருக்க போகிறாங்க. அதே மாதிரி பத்தில் இருக்கக்கூடிய கேது வந்து உங்களோட ஒன்பதாம் இடத்துக்கு போக போகிறாரு. சரி, இந்த அமைப்புகள் உங்களுக்கு என்ன மாதிரியான வாழ்க்கையில மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஜாதகத்திலேயே ராஜகிரகமான சனி கிரகம் எடுத்துப்போம். சனி என்கிறவர் மூணு நான் ரெண்டு மூணுக்கு அதிபதியானவர். ஆஹ் உங்களோட சேஃபான உங்களோட நம்ம குருவோட கொஞ்சம் ஃப்ரெண்ட்லி ஆட்டிடியூட்ல இருக்கக்கூடிய பிளானட் வந்து சனி. என்ன ரீசன்னா அவரோட ரெண்டு வீட்டுக்கு லெஃப்ட் முன்னாடி பின்னாடி ரெண்டுமே உங்களோட பிளானட் தாங்க. இங்க வந்து தனுசுக்கு ரெண்டாம் அதிபதி மூணாம் அதிபதி சனி, நாலாம் அதிபதி திரும்ப மீனத்தோட லீடரும் உங்களோட லீடராக வரக்கூடிய இந்த இடங்கிறதுனால சனி பகவான் உங்களோட கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு கிரகம். இவர் வந்து இப்போ நாலாம் இடத்துக்கு போறாரு. ஜென்ரலாக சனி வந்து நாலாம் இடத்துக்கு போகும்போது ஆஹ் நாலாம் இடம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அஷ்டம சனியில பாதி, அதான் அஷ்டம சனி செய்யக்கூடிய தண்டனையில அஷ்டம சனி கொடுக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள்ல வந்து பாதி வந்து அர்த்தாஷ்டம சனி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம். உண்மையிலேயே இப்போ அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு நடக்குமா நடக்காது அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா சனி சனியோட வேலையை கொஞ்சமாவது பண்ணும். உங்களுக்கு எவ்வளவுதான் நண்பனாக இருந்தாலும் சனி நீதி நேர்மை நியாயம்னு வாழக்கூடியவர் கண்டிப்பா உங்களுக்கு நாலாம் இடத்துக்கான அந்த வேலையை காட்டத்தான் காட்டுவார். ஸோ அம்மா, வண்டி, வீடு, வாகனம், உங்க சுகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சனி பிரச்சனை கொடுப்பாரு. என்ன அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கம்மியா கொடுப்பாரு அப்படின்னு வச்சுக்கலாம். இருந்தாலும் அவரோட அழுத்தம் பிர பிரச்சனைகள் அந்த இடத்துல கண்டிப்பா நடக்கும். அம்மாவுக்கும் உங்களுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம். வண்டி, வீடு, வாகனம், சுகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை வரலாம். அங்கே சனி உங்களோட எங்க எந்த எத்தனாவது இடத்தை பார்க்குறாரு? ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ இப்போ ஆறுல வந்து குரு இருக்கிறாரு. இப்போ இப்போதைக்கு உங்களோட லக்னாதிபதி இப்போ ஆறுல இருந்து ஆறாம் இடம் வலுத்து இருக்கு. ஸோ அதனால எதிரி, கடன், நோயெல்லாம் உங்களுக்கு ஜாஸ்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகளுக்கான இது உண்டு. இப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம குரு பகவான் மே மாதம் வந்து பார்த்து மே மாதம் பாதிக்கு அப்புறம் ஏழாம் இடத்துக்கு போறாரு. ஸோ குரு ஏழாம் இடத்துக்கு போகிறது நல்லதுன்னு எடுத்துக்கிட்டாலும் அந்த இடத்துல இருந்து ஆறாம் இடத்துல இருந்து குரு விலகுறாரு. அப்போ சனி அந்த இடத்த பார்க்குறாரு. இத்தனை நாள் உங்களோட லக்னாதிபதி உட்கார்ந்து ஆறாம் இடத்துல உங்களோட எதிரி, கடன், நோய் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து விருத்தி பண்ண குரு பகவான் இப்போ ஏழாம் இடத்துக்கு போறாரு. இப்போ சனி அந்த இடத்த பார்க்குறாரு அப்படின்னா உங்களோட எதிரிகள் அழிவாங்க, உங்களோட நோய் அழியும், தீராத நோய்கள் இருந்துச்சுன்னா அது அழியறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அட் the same time வந்து உங்களோட கடன்களும் அழியும். அட் the same time ஆறாம் இடம் தொழில் ஸ்தானத்தையும் சனி பார்க்குறாரு. தொழில்காரகன் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. எப்படி இருக்குன்னு பார்க்கணும். உங்கள் தொழிலில் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் உங்களை பண்ண வைப்பார். இப்போ அதுக்கப்புறம் சனி அங்கேருந்து உங்களோட எத்தனாவது இடத்த பார்க்குறாரு? நேர சமசப்தம் பார்வை உங்களோட பத்தாம் இடத்தை பார்க்க போறாரு. பத்துல கேது இருந்து பிரச்சனை, பத்துல ஒரு பாவியாவது இருக்கணுங்கிற ரூல் பிரகாரம் கேது இருந்தாலும் கேது பத்தாம் இடத்தோட வேலையை கொஞ்சம் சுருக்கி ப்ரெஷர்லாம் கொடுத்துட்டு இருந்த கேது அங்கேருந்து விலகினாலும் அங்கே சனி நேர நாலாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. உங்களோட உங்கள் நாலாம் அதிபதியோட வீட்டிலேருந்து பார்க்க போறாரு. இப்போ பத்தாம் இடத்தை சனி பார்க்கும்போது வேலையில எக்கச்சக்க பிரச்சனைகள் வரும். வேலையில வேலையை மாற்றலாமா, வேலையை இந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு போகலாமா, வேற ஊருக்கு போகலாமா, வேற ஸ்டேட்டுக்கு போகலாமாங்கிற எண்ணங்கள்லாம் உங்களுக்கு கொடுப்பாரு. என்ன ரீசன் அப்படின்னா, வருஷ பிற வருஷம் ஆரம்பிக்கும் போது உங்களோட பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. பன்னெண்டாம் இடத்துல இருந்து வருஷம் வந்து துவங்குதுன்னு வச்சுக்கலாம். புதன் வந்து விருச்சிகத்திலிருந்து அந்த வருஷம் துவங்குது. ஸோ அப்படிங்கும்போது பத்தாம் அதிபதி பன்னெண்டுல. ஸோ அப்போ வேலையில விரயம், சனி வந்து அந்த இடத்த ஏழாம் இடமா பார்க்க போறாரு. ஸோ இப்போ பத்தாம் அதிபதி அங்கே இருக்கும்போது உங்களுக்கு வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் சம்பந்தப்பட்ட வேலை வந்து அமையறதுக்கான வாய்ப்பு உண்டு. வேலைக்காக நீங்கள் வெளிநாடு அடிக்கடி போயிட்டு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் மட்டுமே இல்லை, உங்களுடைய ஏழாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துல போகிறதுனால மனைவியால் விரயம்னு எடுத்துக்கலாம். மனைவியுடன் சேர்ந்து வெளிநாடு போகிறது, இல்லை மனைவி வேற ஊரில் இருக்கிறது, மனைவியை விட்டு நீங்கள் வேற ஊருக்கு போகிறது, இதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ஸோ உங்களோட ப ஏழாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கிறாரு, பத்தாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கிறாரு, சனி பத்தாம் இடத்தை பார்க்க போறாரு. ஸோ அப்போ கண்டிப்பாக வேலையில மாற்றம் உண்டு. மாற்றம் வந்து மனசுக்கு பிடித்த மாற்றமா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா it's a question mark தான், இருக்காது. ஆனாலும் நீங்க வேலையை முடிஞ்ச வரைக்கும் மாற்றாம இருக்கிறது நல்லது. மாற்றி மாற்ற ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அது மனசுல ஒரு சின்ன பிரச்சனையைத்தான் கண்டிப்பா கொடுக்கும் அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். பத்தாம் இடத்துக்கு அப்புறம் சனி நேரம் எங்க பார்க்க போறாரு? தன்னோட பத்தாம் பார்வையா உங்களோட ஜென்மத்தை பார்க்க போறாரு. அப்ப ஜென்மத்தை பார்க்கும்போது என்ன ஆகும்? உங்க எண்ணம், செயல், சிந்தனை எல்லாமே பிரச்சனையா மாறும். சனி வந்து அழுத்தத்தை கொடுப்பாரு, உங்களோட மனசுக்கு வந்து ப்ரெஷரை கொடுப்பாரு, எண்ணத்துக்கு வந்து தட தடங்கல்கள் கொடுப்பாரு, உங்க முயற்சிக்கு தடங்கல்கள் கொடுப்பாரு, உங்களுக்கு சின்ன சின்ன உபத்திரவங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய நினைப்புகள், உங்களுடைய எதிரி, கடன், நோய், ருண சத்ருஸ்தானம்ங்க அந்த இடத்துல குரு இருக்கிறதுனால வலுக்கிறதுனால எதிரிகள் வலுப்பாங்க, எதிரிகளோட கை ஓங்கி இருக்கும், கடன் ஜாஸ்தியாக வாய்ப்புகள் உண்டு, உடம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஜாஸ்தியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் மே பதினஞ்சுக்கு மேலே குருவானவர் வந்து உங்களோட ப ஏழாம் இடத்துக்கு வந்து வராரு. ஏழாம் இடத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ராசியாதிபதியை ஏழுல வரும்போது உங்களுக்கு நேர ஏழாம் பார்வையாக தன்னோட ராசியே பார்க்க போகிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் மல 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 எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும், எல்லாமே ஸ்மூத்தாக ஆரம்பிச்சிடும். அங்கேருந்து தன்னோட அஞ்சாம் பார்வையாக அவங்களோட எந்த இடத்த பார்க்க போறாரு? பதினோராம் இடத்த வந்து பார்க்க போறாரு. பதினோராம் இடம்ங்க லாபஸ்தானம். குரு வந்து லாபத்தை அள்ளி கொடுக்க போறாரு. மூத்த சகோதரரோட இருந்த பிரச்சனைகள், ஆஹ் சகோதரியோட இருந்த பிரச்சனைகள்லாம் தீர ஆரம்பிக்கும் போது லாபங்கள் நிறையா கிடைக்க போகுது உங்களுக்கு. ஏதாவது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள்லாம் இருந்தால் வெற்றி கிடைக்க போகுது கண்டிப்பாக. அதே மாதிரி குரு அங்கேருந்து உங்க எங்கே பார்க்க போறாரு? ஏழாம் பார்வையை பார்த்துடுறாரு. அப்புறம் வந்து நேரம் ஒன்பதாம் பார்வையா உங்களோட மூணாம் இடத்தை பார்க்க போறாரு. மூணாம் இடம்ங்கிறது வெற்றி, வீரிய, தைரிய ஸ்தானத்தை வந்து குரு பார்க்க போறாரு. அங்கே வரக்கூடிய ராகுவை பார்க்க போறதுனால உங்களுக்கு மூணாம் இடம் உங்களோட முயற்சி வந்து பிரம்மாண்டமாக மாறும், முயற்சி வெற்றி அடையும். ராகு அங்கே உட்காரும் போதே உங்களோட முயற்சி டேக் ஆஃப் ஆகிடும், முயற்சி பிரம்மாண்டமாக இருக்கும். ரொம்ப நிறையா ட்ரை பண்ண ஆரம்பிப்பீங்க, உங்க கம்யூனிகேஷன் நல்லாகும். அதே மாதிரி வந்து அந்த இடத்த குரு பார்க்கும்போது உங்களோட ராகுனால கிடைக்கக்கூடிய உங்களோட முயற்சி, அந்த பிரம்மாண்டம் எல்லாமே இன்னும் நல்லா பூஸ்டப் ஆகி உங்களுக்கு முயற்சி வந்து வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி. அதே மாதிரி கேது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பத்தாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பத்துல இருக்கிற வரைக்கும் கேது தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்த கேது இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். ஒன்பதாம் இடம்ங்கிறது தந்தை ஸ்தானம். உங்களுக்கு தந்தை ஸ்தானத்துல கேது போகிறதுனால உங்களுக்கு தந்தையோட சின்ன சின்ன ச உரசல்கள், அப்புறம் தந்தைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போகிறது, இதெல்லாம் வர நிறைய ஆன்மீக சுற்றுப்பயணம் நிறையா நீங்கள் மேற்கொள்ளலாம். நிறைய கோவில் கோயில்களுக்கெல்லாம் வந்து இப்போ மகான்களை சந்திக்கிறது, பழங்கால கோயில்களை போய் இது பண்ணுறது, அப்புறம் ஜீவசமாதியை போய் பார்க்கறது, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ராகுவை பற்றி முன்னாடியே சொல்லிட்டோம். முயற்சி ஸ்தானத்தில் மூணாம் இடத்துல ராகு இருக்க ரொம்ப நல்லதுங்க. வெற்றி, வீரிய, தைரியம்லாம் உங்களுக்கு நல்ல பிரம்மாண்டமாக மாறும். நிறையா வந்து ட்ரை பண்ண ஆரம்பிப்பீங்க, புதுசு புதுசாக ட்ரை பண்ண ஆரம்பிப்பீங்கன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் உங்களோட நாலாம் இடம் பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் வண்டி, வீடு, வாகனம். அந்த இடத்துல வந்து சனி போய் உட்கார்றதுனால பழைய வீடை நீங்கள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. செகண்ட் ஹேண்டு கார் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பழைய வீட்டை வாங்கி நீங்கள் புதுப்பிச்சிங்கன்னா அது உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்டாக கன்வெர்ட் ஆகுதுன்னா சனி அங்கே போய் உட்கார்றதுனால சனி பகவான் வந்து பழமை விரும்பி ரொம்ப பழமையான பொருட்கள் செகண்ட் ஹேண்டில் வாங்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வந்து நல்ல வீடாக நல்ல வண்டியாக கன்வெர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட இந்த ஏழாம் இடம் திருமண ஸ்தானத்தை பற்றி பேசணும். திருமணஸ்தானம் வந்து ஆறில் குரு இருந்தப்போ இப்போ திரு ஏழில் போயிருக்கிறாரு. குரு வந்து ராசியாதிபதி ஏழாம் இடத்துல போகிறதுனால திருமணங்கள் எல்லாம் கைகூடி வரும். எவ்வளோ பெரிய, அதாவது ஆறில் இருக்கும் போதெல்லாம் வந்து பொண்ணே கிடச்சிருக்காது, தெரு தெருவா நாயா பேயா சுற்றி இருந்தாலும் நமக்கு ஒன்றுமே கிடைச்சிருக்காதுங்க. ஏழு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து குமியிற மாதிரி இருக்குங்க. நம்ம யோசிப்போம், என்னடா அது போன வருஷம் நமக்கு வந்து அவ்வளோ அலைஞ்சு ஒன்றும் கிடைக்கல, இப்போ வரவன் போகிறவங்களாம் கட்டிக்கிறியான்னு சொல்லி கேட்குறாங்க லெவலுக்கு இருக்கும் உங்களுக்கு. ஜாதக கட்டம் நல்லா இருக்கணும். ஜாதக கட்டத்துக்கு நல்ல தசை, நல்ல புக்தி, உங்களுடைய ஏழாம் மதம் நல்லா இருந்ததுன்னா இது வந்து கண்டிப்பாக நடக்கும். பட் புதன் வந்து ஏழாம் அதிபதி பன்னெண்டுல மறையிறாங்கன்னு சொன்னால் நம்ம குருக்கு தான் அங்கே வேல்யூ கொடுப்போம். ஸோ குரு அங்கே இருக்கிறதுனால ஏழு உங்கள் லக்னாதிபதியே ஏழாம் இடத்துல வந்துடுறதுனால கண்டிப்பாக வந்து திருமண அமைப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுக்கலாம். நல்ல இடமாவே கிடைக்கும், நல்ல பெண்ணாவே கிடைக்கும், ரொம்ப சூப்பரான ஒரு ஃபேமிலியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளான இது எல்லாமே உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட படிப்பை பற்றி குழந்தைகளை பற்றி பார்க்கும்போது அஞ்சாம் இடம் அஞ்சாம் இடம் குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா வருஷ ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஏழு எட்டாம் இடத்துல வந்து நீச்சம் அடைகிறாரு உங்களோட அஞ்சாம் அதிபதி. அஞ்சாம் அதிபதிங்கிறது வந்து குழந்தைகளை சொல்லலாம், உங்கள் மனசை சொல்லலாம், உங்களோட காதலை சொல்லலாம். ஸோ காதல் காதலுக்கு அதிபதியான அஞ்சாம் இடம் வந்து போய் எட்டாம் இடத்துல போய் நீச்சம் அடையுது. ஸோ வந்து வருஷ ஆரம்பத்தில் கொஞ்ச நாட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதல்லலாம் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அவரே உங்களோட விரையாதிபதியாகவும் போய் விரையாதிபதியாகவும் போயிடுறதுனால கண்டிப்பாக காதலில் விரயம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், மனசஞ்சலைகள் வரும்.
நீங்கள் ஆசைப்பட்டது வந்து எட்டில் போகிறதுனால மன அழுத்தம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ம மனசளவு பிரச்சனைகள் ஜாஸ்தியாகும், டிப்ரெஷன் வரதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. அதனால கொஞ்சம் ஆசைகளெல்லாம் கொஞ்சம் ஜென்ரலாகவே குரு தனுசுக்காரங்களுக்கு ஆசைகள் வந்து கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்திங்கிறதுனால ஸோ இதோட அழுத்தம் உங்களுக்கு குறைவாக தான் இருக்கும். அதே மாதிரி தொழிலை பற்றி பார்க்கும்போது தொழில் ஸ்தானாதிபதி ஆறாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு மூணாம் இடத்துல இருக்கிறாரு, சனியோட சேர்ந்திருக்கிறாரு, முயற்சி ஸ்தானத்துலாம் இருக்கு. அதனால தொழிலுக்கு நிறைய முயற்சிகள் அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வருஷம் வந்து தனுசு ராசிக்காரர்கள் நிறைய பேர் வந்து புது தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் ஜாஸ்தி இருக்குது. ஆனால் என்ன பஞ்சாயத்து அப்படின்னா சனி வந்து நாலாம் இடத்துல போய் மூணாம் முறையாக தொழில் ஸ்தானத்தை வந்து பார்க்கும்போது தொழிலில் வந்து அழுத்தம் கண்டிப்பாக உண்டு, பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக உண்டு, அலைச்சல்கள் உண்டுன்னு நீங்கள் அதை எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஏழாம் அதிபதி பன்னெண்டுல வருஷம் ஆரம்பத்தில் மறையிறதுனால குரு ஏழாம் இடத்துக்கு போயிடும்போது கொஞ்சம் பார்ட்னர்ஷிப் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்னு வந்து உங்களுக்கு சொல்லலாம். பட் என்னதான் சனி வந்து பா தொழில் அழுத்தம் இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எல்லாமே ஹேண்டில் பண்ணிக்கிறதுங்கிறது சரியான விஷயம். இப்போ வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த கோயிலுக்கு போனால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சனி பகவானுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள் கண்டிப்பாக உண்டு. மெயினாக நீங்கள் சனி பகவானை தான் கரெக்ட் பண்ணணும். ஏன்னா நாலாம் இடத்துல சனி வரதுனால உங்களுக்கு உடல் உப உபாதைகள் ஜாஸ்தி வரலாம். உங்களோட ஸ்பைனில் நிறைய பேருக்கு வந்து பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி முட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ சனி பகவானை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். சனி பகவானை ஹேண்டில் பண்ணுறதுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு பழங்கால சிவன் கோயில்களுக்கு போய் ச சனி பகவானுக்கு ஒரு நெ எள்ளெண்ணெயில் வந்து தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் சால்வ் ஆகும். மற்றபடி தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஓரளவு மேஜரான பிரச்சனைகள் இல்லைனாலும் சனியை சனி பகவான் தான் மேஜர் கிரகங்கிறதுனால அவர் மூலியமா வரக்கூடிய பிரச்சனைகள், சனி பகவான் குருவுக்கு நண்பன்கிறதுனால பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பயப்பட வேண்டாம், ஓரளவு you can handle this year.